வணக்கம் இது தமிழ் பிரதான செய்திகள் செய்திகள் செய்திகளுடன் முதலில் உடல்நிலை காரணமாக வெளிநாட்டுக்கு செல்ல உள்ளதாக தகவல் கமன் பிலாவின் கைது குறித்து நீதிமன்றக்கு சென்ற அறிவிப்பு பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிரான பிரேரணை சபாநாயகரிடம் சஜித் கேள்வி யாரும் பீதி அடைய வேண்டாம் அரசாங்கம் விடுத்த கோரிக்கை வோல்கர் டர்க்கை நேரில் சந்தித்த அனுரகுமாறு அனுரு அரசாங்கத்தால் மகிழ்ச்சியில் வடக்கு மக்கள் பெருமிதம் கட்டுநாயக்காவில் சிக்கிய யாழ் வாழ்வெட்டு குழுவின் முக்கிய நபர் மீட்கப்பட்ட பயங்கர ஆயுதங்கள் அடுத்து ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக அர்ஜுனா நாமலின் அதிகாரபூர்வமற்ற ஜனாதிபதி மொட்டு தரப்பு வெடித்த சர்ச்சை பிரதமர் காரியாலயத்துக்கு முன்பாக பதற்றம் தொடர்பான விரிவான செய்திகள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் தனது உடல்நிலை காரணமாக வெளிநாடு செல்ல தயாராகி வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன அவர் பிரான்ஸ் பிரித்தானியா அல்லது இந்தியா போன்ற நாடுகளுக்கு பயணம் செய்ய தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது தற்போதைய அரசியல் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு எதிர்க்கட்சியின் பொறுப்பை ஏற்று எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு ரணிலுக்கு எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளிடமிருந்து அண்மையில் அழைப்புகள் வந்துள்ளன முன்னாள் ஜனாதிபதி இந்த விடயத்தில் கவனம் ஈர்த்து ஆயிரம் அரசியல் கூட்டங்களை நடாத்தும் திட்டம் குறித்து தனது கருத்துக்களை வெளிப்படுத்தியுள்ளார் ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை மற்றும் எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளை அடிப்படையாக கொண்டு அவர் வெளிநாடு செல்ல தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது இதற்கான குறிப்பிட்ட திகதிகள் இன்னும் நிர்ணயிக்கப்படவில்லை இருப்பினும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த ஆண்டு இறுதியில் வெளிநாடு செல்வார் என்று அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன முன்னாள் அமைச்சர் உதய கமன் கைது செய்ய முடிவு எடுக்கப்பட்டால் ஒரு மனு மூலம் நீதிமன்றத்திற்கு அறிவிப்பதாக மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது குறித்து அறிவிப்பை ஆதிபர் இன்று நீதிமன்றத்துக்கு விடுத்துள்ளார் குற்ற புலனாய்வு திணைக்களம் சார்பாக முன்னிலையான மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் தர்ஷனடி சில்வா உதய கம்மன் கைது செய்வதை தடுக்கும் உத்தரவை கோரி தாக்கல் செய்யப்பட்ட ரெட் மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளனர் ஐக்கிய நாடுகள் சபையின் சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான உடனடி சட்டத்தின் கீழ் குற்ற புலனாய்வு தன்னை கைது செய்வதை தடுக்க உத்தரவு பிறப்பிக்குமாறு உதய கம்மன் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார் உதயகம்மன் பில கைது செய்வதற்கு தற்பொழுது எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என குற்றப்புலனாய்வு துணைக்களம் அண்மையில் மேல்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருந்தது எவ்வாறாயினும் விசாரணை இன்னும் நடைபெற்று வருவதாகவும் அதன் பிறகு இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று குற்றப்புலனாய்வு துணைக்களம் நீதிமன்றத்துக்கு கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணையை நிராகரிப்பதற்கு ஏதுவாக அமைந்த காரணங்களை சபைக்கு சமர்ப்பிக்குமாறு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுத்துள்ளார் நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் உரையாற்றுகையில் பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தொடர்பில் எமக்கு தனிப்பட்ட எந்த பிரச்சினைகளும் இல்லை அவர் தற்பொழுது பதில் பாதுகாப்பு அமைச்சராக பதவி வகித்து வருகின்றார் அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வந்ததன் பிற்பாடு அதனை நிராகரிப்பதற்கு அடிப்படையாக இருந்த செயலாளர்கள் குலாமின் அறிக்கைகளை மற்றும் அதிபரின் அறிக்கை உள்ளிட்ட ஏனைய விடயங்களை இந்த சபைக்கு சமர்ப்பிக்குமாறு கோருகின்றன என கோரியுள்ளார் போதைப் பொருள் வலையமைப்பில் பாதுகாப்பு படையினருக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் இடையிலான தொடர்புகள் வெளிப்பட்டு வருவதால் யாரும் பீதியடைய வேண்டாம் என்று அரசாங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது குறித்த விடயத்தை அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜெயதீச தெரிவித்துள்ளார் அரசியல்வாதிகள் போதைப் பொருள் வலையமைப்புடன் கொண்டிருந்த தொடர்புகளை தெரிவிக்குமாறு அமைச்சரவை முடிவுகள் அறிவிக்கும் மாநாட்டில் செய்தியாளர்கள் கோரியபோதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார் அமைச்சரவை பேச்சாளர் தொடர்ந்து கூறுகையில் சம்மத் மணம்பேடி கைது செய்யப்பட்ட பின்னர் அவரது வெளிப்பாடுகள் மூலம் சில ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன அந்த தகவலுக்கமைய செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன நீங்கள் நம்பிக்கையுடன் காத்திருக்க வேண்டும் இதற்காக அரசியல் தொடர்புகள் எதிர்காலத்தில் படிப்படியாக வெளிப்படும் என அமைச்சர் நலிந்த தெரிவித்துள்ளார் தெரிவித்துள்ளார் ஜனாதிபதி மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் இடம்பெற்றுள்ளது ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்காவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள நிலையில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது இந்த சந்திப்பு ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்செயலாளர் அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது இதன்போது ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் ஜனாதிபதியை வரவேற்றதுடன் கடந்த வருடத்தில் மனித உரிமை தொடர்பில் இலங்கை எட்டியுள்ள முன்னேற்றம் தொடர்பான விடயங்கள் இதன்போது ஆராயப்பட்டுள்ளது வெளிநாட்டு அலுவல்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கை நிரந்தர பிரதிநிதியும் முன்னாள் பிரதம நீதியரசருமான ஜனாதிபதி சட்டதரணி ஜெயந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளார் வடக்கு மக்களின் கோரிக்கைகளுக்கும் வடக்கு மக்கள் பிரதிநிதிகள் என கூறிக்கொள்பவர்களின் கோரிக்கைகளுக்கும் இடையே ஏராளமான வித்தியாசங்கள் உள்ளதாக ஜேவிபி எனப்படும் மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் சில்வா தெரிவித்துள்ளார் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் வடக்கு மக்கள் சந்தோஷமாக உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் யூடியூப் நேர்காணல் ஒன்றில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார் தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் பூர்த்தியடைந்துள்ளது இந்த நிலையில் நாட்டில் அபிவிருத்தி நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன அவற்றில் முக்கியமாக வடக்கில் மைதானம் ஒன்றை அமைப்பதற்காக அடிக்கல் நாட்டப்பட்டது வெளிநாடு செல்வதற்கான கடவுள் சுட்டுக்களை பெற்றுக்கொள்ள வசதி அமைத்துக் கொடுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார் கட்டுநாயக்கவில் கைது செய்யப்பட்டவரிடம் மேற்கொண்ட விசாரணையின் அடிப்படையில் கைக்குண்டு மற்றும் வாள்களும் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பல்வேறு வாழ்பட்டு சம்பவங்களின் பிரதான சந்தேக நபர் கட்டுநாயக விமான நிலையம் ஊடாக வெளிநாட்டுக்கு செல்லும் வேளை விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார் யாழ்ப்பாணம் கொக்கிவில் பகுதியைச் சேர்ந்த நபர் நீண்ட காலமாக தலைமறைவாக இருந்து வந்த நிலையில் நாட்டை விட்டு தப்பிச் செல்வதற்காக முயன்ற வேளையிலேயே அவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார் அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் இருந்து கைக்குண்டு ஒன்று இரண்டு வாள்களும் மீட்கப்பட்டுள்ளன விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர் வடக்கு மாகாணத்தில் அபிவிருத்திகளை மேற்கொள்வதாக கூறி அரசாங்கம் ஒரு இனத்தை ஏமாற்றி வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா குற்றம் சுமத்தியுள்ளார் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக நீக்கும் அளவுக்கு தன்னை பிரபலமாக்குவதாக அர்ஜுனா சுட்டிக்காட்டியுள்ளார் எங்களுடைய நாட்டிலே வடக்கு கிழக்கு என்ற ஒரு பகுதி இருப்பதை தற்போதைய அரசாங்கம் மறந்துவிட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார் நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார் வடக்கு கிழக்கு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை விடயங்களை வழங்கிவிட்டு பிச்சை போட்ட கிண்ணத்தில் அரசாங்கம் தெரிகின்றது தமிழ் தேசிய கட்சிகளிடையே ஒற்றுமையின்மையே இதற்கான காரணம் ஆகவே எதிர்வரும் நாட்களில் தமிழ் அரசியல்வாதிகளுடன் சேர்ந்து ஒற்றுமையாக செயற்பட தீர்மானித்துள்ளேன் என தெரிவித்துள்ளார் வடக்கு கிழக்கு அபிவிருத்திகள் தொடர்பில் அரசாங்கத்தின் அவதானம் அவசியம் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா வலியுறுத்தியுள்ளார் பொதுக்கூட்டங்களில் பொறுப்பற்ற கருத்துக்களை வெளியிடுவதை தவிர்க்குமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் யானகதீச குட்டியாராய்ச்சிக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன உணவின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் எச்சரிக்கை விடுத்துள்ளார் எதிர்காலத்தில் நாமல் ராஜபக்ச ஜனாதிபதியானால் தான் நாட்டின் அதிகாரபூர்வமற்ற ஜனாதிபதியாக இருப்பேன் என குட்டியாராட்சி தெரிவித்தமையை தொடர்ந்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது ஆதரவாளர்களிடம் உரையாற்றிய திச குட்டியாரி ராஜபக்சவின் நெருங்கிய கூட்டாளிகளில் ஒருவராக தன்னை கருதுவதாகவும் இரண்டாயிரத்து இருபத்தொன்பதில் ஜனாதிபதி பதவியை வெல்வதற்கு ராஜபக்சவுக்கு ஏற்கனவே ஒரு அரசியல் அலை உருவாகி வருவதாகவும் கூறியுள்ளார் ஜனாதிபதி திசாநாயக்க நாளை அடுத்த வாரம் அடுத்த மாதம் அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தொன்பதில் அதிகாரத்தை இழப்பாரா என்பதை உறுதியாக கூற முடியாதுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கப்படும் போது இலங்கையின் அதிகாரப்பூர்வமற்ற ஜனாதிபதியாக தான் பணியாற்றுவேன் என்று திச குட்டியாராட்சி வலியுறுத்தியுள்ளார் இந்த நிலையில் அதற்கு எதிர்ப்பு வெளியிட்டுள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர இதுபோன்ற அறிக்கைகள் கட்சிக்கு தீங்கு விளைவிக்கும் என எச்சரித்துள்ளார் முத்துநகர் விவசாயிகள் தமக்கு நீதி வேண்டி முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர் குறித்த போராட்டமானது இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது விவசாயிகளிடமிருந்து கம்பெனிகளுக்கு வழங்கப்பட்ட முத்துநகர் விளைநிலங்களை உடனடியாக திருப்பிக்கொடு இந்திய கம்பெனிகளின் நிலம் மற்றும் வளச்சூறையாடலுக்கு எதிரான போராட்டத்தை தொடங்குவோம் பொய்கள் வேண்டாம் விவசாயிகளை இப்படிய நடாத்துவது போன்ற வாசகங்களை ஏந்தியவாறு முத்துநகர் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர் இந்த நிலையில் போராட்டம் கடந்த ஏழு நாட்களாக திருகோணமலை மாவட்ட செயலகம் முன்பாக கவனய்ப்பில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது மீண்டும் தலைப்புச் செய்திகள் ரணிலின் உடல்நிலை காரணமாக வெளிநாட்டுக்கு செல்ல உள்ளதாக தகவல் கமன் பிலாவின் கைது குறித்து நீதிமன்றக்கு சென்ற அறிவிப்பு பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிரான பிரேரணை சபாநாயகரிடம் சஜித் கேள்வி யாரும் பீதியடைய வேண்டாம் அரசாங்கம் விடுத்த கோரிக்கை வோல்கர் டர்க்கை நேரில் சந்தித்த அனுருக்குமாறு அனுரு அரசாங்கத்தால் மகிழ்ச்சியில் வடக்கு மக்கள் ரயில்வின் சில்வா பெருமிதம் கட்டுநாயக்காவில் சிக்கிய யாழ் வாள்வெட்டு குழுவின் முக்கிய நவர் மீட்கப்பட்ட பயங்கர ஆயுதங்கள் அடுத்து ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக அர்ஜுனா நாமலின் அதிகாரபூர்வமற்ற ஜனாதிபதி மொட்டுத்தரப்பு வெடித்த சர்ச்சை பிரதமர் காரியாலயத்துக்கு முன்பாக பதற்றம் இத்துடன் தமிழ் விண்ணின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் விண்ணற்ற நமது யூடியூப் டியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள் வணக்கம்